சவுல் என்பவர் என்கின்ற அந்த மாமனிதர் ஆண்டவரால் அடையாளம் காணப்பட்டவர், ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டவர், ஆண்டவரால் வெற்றிக்காக முன்குறிக்கப்பட்டவர், ஆண்டவரின் பெயரால் போர்களையும் போர்க்களங்களையும் கண்டவர். ஆனால் அதே சவுல் ஆண்டவரால் புறம் தள்ளப்பட்டவராக ஒரு இரு நிலையினுடைய இடத்தையும் அதை பயன்படுத்துகிறாரு. இந்த சவுல் ஏன் ஆண்டவர் முன்பாக இருந்து புறம் தள்ளப்பட்டார் என்பதற்கு அந்த பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ரெண்டு வசனங்களிலே ஐந்து காரணங்களை நான் பார்க்கிறேன் நான் பார்க்கிறேன் அதாவது வந்து பல சமயங்கள் நீதித்தொழில் புத்தகத்தில் தலைமைத்துவத்தையும், திபோரனுடைய காட்சிகள் தலைமைத்துவத்தையும், சாமுவேலுடைய காட்சிகளில் தலைமைத்துவத்தை பல இடங்களில் நான் பேசியிருக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஒரு தலைமைத்துவம் எப்பொழுது பாழாகும், ஒரு தலைமைத்துவம் எப்படி ஒரு ஒரு தலைமைத்துவம் என்கின்ற வலிமையான சக்தி கொடுக்கிற பசும் பால், சுண்ட காய்ச்சப்பட்ட சக்தி மிக்க சக்தி கொடுக்கிற பசும் பால் எப்படி திரிந்து போகும் என்பதற்கு சவுலினுடைய அந்த இறை மனிதருடைய கதாபாத்திரம் நமக்கு முன்பாக ஐந்து காரியங்களை வைக்கிறது. முதலாவது கீழ்ப்படிய மறுப்பது. முதல் காரணமாக ஆசிரியர் முன்பாக வைப்பது கீழ்ப்படிய மறுப்பது. அந்த பதினைந்தாம் பதினான்காம் அதிகாரத்தில் வைப்பாரு, பழியை விட இரக்கத்தையே நான் விரும்புகிறேன், கீழ்ப்படுதலே விரும்புகிறேன். நீ பழி செலுத்த போறல்ல, அது முக்கியம் கிடையாது, அதை விட கீழ்ப்படிதல் முக்கியம். அந்த வெகுண்டெழுவது, கிளர்ந்தெழுவது, புரட்சி நினைப்பது, மாற்று சிந்தனையை வைப்பது, இதெல்லாம் வந்து உகந்த காரியம் அல்ல. என் திருவுளத்தை நீ நிறைவேற்ற அழைக்கப்பட்டிருக்கிறாய், அந்த திருவுளத்தை நிறைவேற்று. கீழ்ப்படுதல் என்பது மிக முக்கியமானது. ரொம்ப முக்கியமாக வந்து எதுக்கு சொல்கிறோம் வரேன்னா, மார்கரெட் மரியம்மாளுக்கு இறுதியான ஒரு காட்சி கொடுக்கிறாரு. மார்கரெட் மரியம்மாளை பார்த்து செல்லமாக சொல்கிறாரு, மார்கரெட், நீங்கள் வந்து சில சமயத்தில் ஒரு சில புண்ணிய த தவ க முயற்சிகளை செய்கிறீங்க. படுக்கையில் கல்லை போட்டுக்கிறது, முள்ளை போட்டுக்கிறது, அது குளிர்தரையில் படுக்கிறது என்கின்ற பரித்தியாக முயற்சிகளை பாவத்தின் பிரகாரமாக செய்கிறீங்க. ஆனால் உங்களுடைய சபை தலைவர் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி செய்யுங்க. அவர்களுக்கு கீழ்ப்படியாமல் இன்றைக்கி செய்கிற புண்ணியங்கள் அழுகிய பழங்கள் போல் எனக்கு இருக்கிறதுன்னு வார்த்தை கொடுக்கிறார். அந்த காட்சியில் அழகாக இருக்குது. உங்கள் சபை தலைவருக்கும் தலைவிக்கும் மறுத்து மாற்றாக நீ செய்கிற பக்தி முயற்சியே ஆனாலும் அது அழுகிய பழங்களைப் போல் என்பாக இருக்கிறது என்று ஒரு வார்த்தையை அவருடைய காட்சிகளில் நாம் வாசிக்கிறோம். அது ஒரு சின்ன ஒரு பக்தியாக தான் இருக்குது. அன்றாட வாழ்க்கையில் வந்து கீழ்ப்படுதல் வந்து மிக முக்கியமான ஒரு குணம். அதுவும் வந்து இறை திட்டத்திலும் இறை பணியிலும் கீழ்ப்படுதல் மிக முக்கியமானது. கீழ்ப்படுதல் என்பது நீ சொல்லி நான் செய்யணும் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு நிலைப்பாடு அல்ல. உன்னில் இறைவன் பேசுகிறார், உங்கள் வார்த்தையில் நான் இறைவனை காண்கிறேன். முதலாவது உங் நீங்கள் சொல்கிற வார்த்தையில் இருக்கிற அறிவை நான் பார்க்காம அதில் இருக்கிற ஆன்மீகத்தை பார்க்கக்கூடிய அழைப்பு இரண்டாவது. மூன்றாவது, நான் உங்கள் வார்த்தையை நம்பி போகும்போது வெற்றி பெறும் என்ற விசுவாச வாழ்வு. இதெல்லாம் ஒரு கீழ்ப்படிதல் அடங்கி இருக்குது.